ஹீலர் உபைது ரஹ்மான் செங்கல்பட்டுலேருந்து பேசுகிறேங்க. சார், எல்லா உடல் தொந்தரவுகளுக்கும் மருந்துகள் மாத்திரை எடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனால் எல்லாருமே தொடர்ந்து தானே மருந்து சாப்பிட்றோம். ஆனால் நோய் குணமாகவே இல்லை. நீங்களும் அடிக்கடி ஒரு வார்த்தையை பயன்படுத்தி நோய் குணமாவதற்கு சிகிச்சை எடுங்க அப்படின்றீங்க. இதுக்கான விளக்கங்கள் எனக்கு கொடுங்க சார் அப்படின்னு ஒரு இரண்டு மூணு பேர் கேட்டிருந்தாங்க. பொதுவாக நாம் எப்படிப்பட்ட சிகிச்சை எடுக்கிறோம் என்பதை முதல்ல நீங்கள் ஆராயுங்க. இயற்கையாக செயற்கையாக, உடலுக்கு நன்மை செய்யக்கூடியதா தீமை செய்யக்கூடியதா. பொதுவாக இறைவன் எல்லா நோய்க்கும் தீர்வு இருக்குன்னு சொல்கிறான், படைத்தவனே சொல்கிறான். இப்போ நிவாரணம் இல்லாமல் எந்த நோயும் இறங்குவதில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இப்போ மருத்துவம் அடிப்படையில் நமக்கு ஒரு தீர்வு இருக்குது. ஆனால் சுகரு, பிபி, கொலஸ்ட்ரால், தைராய்டு நம்ம வருஷ கணக்கில் மருந்துகள் மாத்திரைகளை உட்கொள்கிறோம். இதனால் எந்த விதமான நோயும் நம்ம சரியாகலை. ஒரு இரநூ இரநூறு சுகர் இருக்கும், நானூறு வரைக்கும் இன்சுலின் போடுற அளவுக்கு தான் நீங்கள் உங்களுடைய அந்த மருந்துகள் அதிகமாக இருக்கும், நோய் அதிகமாக இருக்கும். ஸோ நிவாரணமே இல்லை, இதுதான் உண்மை. இப்போ மருந்துனா என்னன்னு கேட்டாங்க. நீங்கள் எந்த பூமியில் வாழ்கிறீர்களோ அந்த பூமியை ஒட்டி விளையக்கூடிய அனைத்துலேயுமே உங்களுக்கு உடலுக்கு தேவையான மருந்துகள் அம் அடங்கியிருக்கிறது. உடலுக்கு மருந்துன்னா நீங்கள் பூமியில் விளையக்கூடிய உணவை மட்டும்தான் நீங்கள் மருந்தாக சாப்பிடணும். அதையே நம்ம சரியாக சாப்பிட்றதில்ல, ஒன்று. ரெண்டாவது, உள்ளத்துக்கு மருந்து கேட்டாங்க. உள்ளத்துக்கு மருந்து இறைவனை நினைவு கூறுவது, திக்ர் செய்வது, தியானிப்பது. இந்த இரண்டு விஷயத்தை தவிர நீங்கள் உடலுக்கும் உள்ளத்துக்கும் மருந்து உலகத்தில் தேடினீங்கன்னா கிடைக்கவே கிடைக்காது. ஆரோக்கியமான வழியில் உணவு சாப்பிட எப்போ மக்கள் ஆரம்பிக்கிறீங்களோ, எப்போ நல்வழியில் வாழ்க்கையை தொடங்குறீங்களோ, எப்போ நல்வழியில் உங்களுடைய சிந்தனையை செயல்படுத்துகிறீங்களோ, நீங்கள் நிச்சயமாக ஆரோக்கியமானவர்கள். ஸோ இயற்கையில் மட்டும்தான் மருத்துவம் இருக்கிறது என்பதை எப்பொழுது நீங்கள் விளங்க ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ எல்லாருமே சுகமானவர்கள், ஆரோக்கியமானவர்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.